திருப்பாடல்கள் 21. அரசரின் வெற்றிக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தல். ஆண்டவரே, உமது வல்லமையில் அரசர் பூரிப்படைகின்றார். நீர் அளித்த வெற்றியில் எத்தனையோ அவர் அக்களிக்கின்றார். அவர் உள்ளம் விரும்பியதை நீர் அவருக்கு தந்தருளினீர். அவர் வாய்விட்டு கேட்டதை நீர் மறுக்கவில்லை. உண்மையில் நலமிகு கொடைகள் ஏந்தி நீர் அவரை எதிர்கொண்டீர். அவர் தலையில் பசும் பொன்முடி சூட்டினீர். அவர் உம்மிடம் வாழ்வு வேண்டி நின்றார். நீரும் முடிவில்லா நீண்ட ஆயுளை அவருக்கு அளித்தீர். நீர் அவருக்கு வெற்றியளித்ததால் அவரது மாட்சிமை பெரிதாயிற்று. மேன்மையையும் மாண்பையும் அவருக்கு அருளினீர். உண்மையாகவே எந்நாளும் நிலைத்திருக்கும் ஆசிகளை அவர் பெற்றுள்ளார். உமது முகத்தை அவர் மகிழ்ச்சியுடன் கண்டுகளிக்க செய்தீர். ஏனெனில் அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கின்றார். உன்னதரின் பேரன்பினால் அவர் அசைவுறாதிருப்பார். உமது கை உம் எதிரிகளையெல்லாம் தேடிப் பிடிக்கும். உமது வலக்கை உம்மை வெறுப்போரை எட்டிப் பிடிக்கும். நீர் காட்சியளிக்கும் பொழுது அவர்களை நெருப்பு சூளையாக்குவீர். ஆண்டவர் சினங்கொண்டு அவர்களை அழிப்பார். நெருப்பு அவர்களை விழுங்கிவிடும். அவர்கள் தலைமுறையை பூவுலகினின்று ஒழித்து விடுவீர். அவர்கள் வழிமரபை மனுமக்களிடமிருந்து எடுத்து விடுவீர். உமக்கெதிராய் சூழ்ச்சி செய்தாலும் சதித்திட்டம் தீட்டினாலும் அவர்கள் வெற்றி பெற இயலாது. நீரோ அம்புகளை நாணேற்றி அவர்களது முகத்தில் எய்வீர். அவர்களை புறமுதுகிட்டு ஓட செய்வீர். ஆண்டவரே, உமது வலிமையோடு எழுந்து வாரும். நாங்கள் உமது வல்லமையை புகழ்ந்து பாடுவோம்.